வணக்கம். சூரியனின் கதிர்கள் அளவுக்கு அதிகமாக தலைமுடியில் படும் பொழுது தலைமுடி அதிகமாக வறட்சியடைந்து முடி உதிர ஆரம்பித்துவிடும். எனவே வெயிலில் செல்லும் முன் தலைக்கு ஏதேனும் தொப்பி அல்லது துணி அல்லது குடையை கொண்டு தலைமுடியை மறைத்தவாறு செல்வது நல்லது. இதனால் முடியின் மீது நேரடியான சூரிய வெப்பம் படுவதை தடுக்கலாம். இல்லாவிட்டால் வெப்பத்தினால் முடி வலுவிழந்து உதிர்வதோடு உடைந்துவிடும். இந்த வீடியோவில் ஆண்களும் சரி பெண்களும் சரி தலைமுடியை கோடை காலத்தில் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்பது பற்றி பார்ப்போம். முதலில் ஸ்கால்பில் வியர்வை இருந்தால் அது மயிர் துளைகளில் அடைப்புகளை ஏற்படுத்தி முடி உதிர்தலை உண்டாக்கும். எனவே எப்பொழுதெல்லாம் தலையில் வியர்த்தாலும் டிஷ்யூ பேப்பர் கொண்டோ துணியை கொண்டோ துடைத்து எடுத்துவிட வேண்டும். மேலும் குளிர்ச்சியாக்கும் எண்ணெய்களான அஸ்வகந்தா, நெல்லிக்காய் போன்றவற்றை தலைக்கு தேய்த்து வந்தால் முடி நன்கு குளிர்ச்சியுடனும் மென்மையாகவும் இருக்கும். அதுவும் இத்தகைய எண்ணெய்களை இரவில் தேய்க்காமல் பகல் வேளையில் தேய்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நல்ல பலனை தரும். மேலும் வாரத்திற்கு 3 முறை ஹேர் மாஸ்க் போடுவது சிறந்தது. அதுவும் உடலுக்கு குளிர்ச்சியை தரும் தயிர், வெந்தயம் போன்றவற்றை பயன்படுத்தி ஹேர் மாஸ்க் போடுவது சிறந்தது. அதே மாதிரி கற்றாழையுடன் எலுமிச்சை சாறு கலந்து தலைக்கு தேய்த்து குளிக்கலாம். அது கூந்தலை வெப்பத்திலிருந்து பாதுகாக்கும். முட்டையும் கூந்தல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். எண்ணெய் பசையுடைய கூந்தலை கொண்டவர்கள் முட்டையின் வெள்ளை கருவை தலையில் தேய்த்து தண்ணீரில் நன்கு அலசி வரலாம். இதைவிட முக்கியமாக நல்லெண்ணெயை கொண்டு வாரத்திற்கு 2 முறை எண்ணெய் குளியல் மேற்கொண்டால் உடல் வெப்பம் நீங்குவதோடு முடி குளிர்ச்சியுடனும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அடுத்து முக்கியமாக உண்ணும் உணவுகள் கூட முடி உதிர்தலை தடுக்கும். எனவே நட்ஸ், பால், காய்கறிகள், முட்டை மற்றும் பருப்பு வகைகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது நல்லது. இதனால் முடியின் ஆரோக்கியத்திற்கு தேவையான புரோட்டீன், கால்சியம் மற்றும் கனிமச்சத்துக்கள் கிடைத்து முடி உதிர்வதினின்று அதன் வளர்ச்சி அதிகரிக்கும். அடுத்து முக்கியமாக கோடையில் உடலின் நீர்ச்சத்து குறைவதால் தினமும் தண்ணீர் குடிக்கும் அளவை அதிகரிக்க வேண்டும். இப்படி தண்ணீர் குடிப்பதால் உடலில் உள்ள செல்கள் தண்ணீரை உறிஞ்சி கொண்டு மயிர்கால்களை வறட்சியடையாமல் பாதுகாக்கும். மேலும் தண்ணீர் குடிப்பதால் முடி பிரச்சனைகள் பலவற்றை தடுக்கலாம். மேலும் தலைக்கு ஹேர் ஜெல், ஷாம்பு போன்றவற்றை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துவது கூடாது. குறிப்பாக கெமிக்கல் அதிகமுள்ள ஷாம்புக்கள் பயன்படுத்துவதை அறவே தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அதில் உள்ள கெமிக்கலானது சூரிய கதிர்களில் தொடர்ந்து படும்பொழுது அதனால் முடி உதிர ஆரம்பிக்கும். நிறைய பேர் முடியை காய வைப்பதற்கு ஹேர் ட்ரையர் பயன்படுத்துவார்கள். ஆனால் அதனை பயன்படுத்தினால் அதிலிருந்து வரும் வெப்பமான காற்று ஸ்கால்பில் அதிகப்படியான வெப்பத்தை ஏற்படுத்தி முடி உதிர்வை அதிகமாக்கும். எனவே கோடை காலத்தில் ஹேர் ட்ரையர் பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது.
அடுத்து முக்கியமாக 1 கப் மரிக்கொழுந்துடன் அரை கப் வெந்தயக்கீரையை அரைத்து தலைக்கு பேக் போட்டு 10 நிமிடம் கழித்து அலசினால் கோடையில் அதிகம் தாக்கும் சொறி, சிரங்கு, கட்டி, பேன், பொடுகு அனைத்தும் நீங்கி தலை சுத்தமாகிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.